அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.
ಏನು?
வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை டிவிஎஸ் நகருக்கு பக்கத்தில் வரும். வீடு ஒரு நீட்டான வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு, முதல் மாடி. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாடகை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மெயினான area, location Madurai T V S Nagar.
ನಾನು ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ನಾನು ಕಿತ್ತು.
வீடு முதல் மாடி வீடு. தண்ணி கரண்ட்டு எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதி இருக்குது.
ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಹೇಳ್ತಿದ್ದೀರಾ ನೋಡಿ.
ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். மெயினான ஏரியாவில் தான் இருக்குது வீடு. ரோட்டு மேலே ரொம்ப பக்கம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. வாடகை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.